வாழ்க தமிழ் வளர்க இங்கிலீஷ் ஊத்தி தில்லட்டியை கிளை விடா நல்ல பஞ்சு மிட்டாய் மாதிரி மீசையில முடி மண்டையில முடி சைக்கலப்ப ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒண்ணு கேக்கணும் ஆசை என்ன ராஜா ஒரு ஒரு ஃபோட்டோவுலயும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க நீங்க உயிரோட உயிரோடதானே இருக்கீங்க குட் கொஸ்டின் அதாவதுடா ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேரு தோட்டம் அந்தந்த கட்சியை விட்டு விலகுறப்ப அதுக்கு பேரு மறைகு

உங்க பிறந்தநாள் அதுமா உங்களுக்கு எப்படி சூப்பர் சுல்லின் பேர் வந்தது நான் தெரிஞ்சு ஆசைப்படுறேன் என்னுடைய ஆசை மட்டும் இல்ல நம்ம தமிழ் மக்களோட ஆசையும் கூட அதுதான் எனக்கு தற்புகள் பிடிக்காது அதாவது இந்த மாதிரி கேள்விக்கு எல்லாம் பதில் சொல்றதுக்கு நான் வந்திருக்கேன் ஒன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன் வாய தரும் சொல்றா என்ன வேலைக்கு சேர்ந்து ஒரு மாசம் தான் ஆகுது தலைவா உன் வாழ்க்கை வரலாறு பத்தி எனக்கு எப்படி தெரியும் தலைவா நான் எடுத்து கொடுக்குறேன் அடிச்சு விடுறா ஆளக்கா எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

இத்தங்க நாடந்த உண்மா இதான்தா நாய இத்தான்தா நாய தாய் கோச்சிக்கிறாதீங்க என் தாயை பத்தி சொல்ல வரும்போது டங்கு சிலிப்பாய் நாய் என்றாரு நீங்க கரெக்டா ரிப்போர்ட் پورا நல்லா குறிச்சுக்கங்க சமீப காலமா நம்ம நாட்டுல அடிக்கடி தேர்தல் வந்துட்டே இருக்கு பிரதமர்களும் மாறி மாறி வந்துட்டே இருக்காங்க ஒரு ஸ்ட்ராங்கான பாராளுமன்ற அமைனனா என்ன செய்யலாம் அதாவது சங்கர் சிமெண்ட் வாங்கி கட்டினா பாராளுமன்ற ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் சங்கர் சிமெண்ட்ல கட்டினா

நம்ம தமிழ்நாட்டுக்கு அதிக அதிகாரம் கிடைக்கிறதுக்கு உங்க யோசனை என்ன சார் குட் கொஸ்டின் எல்லாரும் ஒரு நிமிஷம் இது எந்த நாட்டுடைய மேற்பு குட் ஆன்சர் இப்ப இந்த டெல்லி இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முழு அதிகாரமும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊபி மாபி காப்பி ராஜஸ்தான் பீகார் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புடுங்கிக்கிட்டு கடைசியில ஒரு கொசுரை மட்டும் நம்மளுக்கு அனுப்புறாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க டெல்மி ஒரே குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம் டிஸ்டன்ஸ் இப்ப டெல்லி இங்க இருக்கு தமிழ்நாடு அதல பாதாளத்துல தொங்கிக்கிட்டு இருக்கு கொஞ்சம் டீ குடுறா ம் இதுக்கு நான் என்ன சொல்ல வரேனா இங்க இருக்கு தமிழ்நாட அனுமார் சஞ்சீவிமலை தூக்குன மாதிரி அப்படியே அலேக்க ஷிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சிட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதல்ல நம்ம வாங்கிட்டு மிச்சメディア பூரா பக்கத்துல இருக்கணும் பூரா குடுக்கலாம் இது சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா ஹலோ இப்பதானே நம்மாலும் முதலமைச்சர் பதவி ஏத்திருக்காரு அவர் பேருக்கு தான் முதலமைச்சர் பவர் பூரா எனக்கு தான் இனிமே தமிழ்நாட்டை கூறு போட்டு விற்ற மாட்டேன் யோ திருப்பதி எல்லாம் தமிழ்நாடு ஸ்டேட் இல்லையா நீ என்ன சுத்த அரசியல் தெரியாத அதெல்லாம் கேரளா

சூப்பர் சுருளி இருக்கானே பயங்கரமான அரசியல் கேடிங்களா நல்லா பெருமையா மந்திரி புத்தி போகுதா பாரு தேடி நான் கிடையாது என்ன தேடி வரும் பாக்குறீங்களா உக்காந்து பேசுவா நான் இப்ப எதுக்காக வந்திருக்கேன் தெரியுமா தானே தெரியும் காவேரி இருக்கே காவேரி ஏதோ அந்த மகளிர் அணி செயலாளரா அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு வயசு நாற்பத்தி உங்களுக்கு அதுக்கும் ஒத்து வராது அது ஒரு சரியான பிஷன் எதை பத்தி பேச வந்தா எதை பேசிக்கிட்டு காவேரி நீரை பத்தி பேச வந்தான் சார் அதை தான் திறந்து விட்டாச்சு திருப்பி மூடணுமா ஐயா பேச பேசவும் விட மாட்டேங்கிறா பேசாம இருக்க மாட்டேங்கிறேன் என்ன நீங்க மல்கோத்ரா தெரியுமா மல்கோத்ரா தெரியாது எனக்கு தெரியும் வந்திருக்கீங்க அவருக்கு ஏகப்பட்ட தோல் அதுல ஒரு பேக்டரி ஆம்பூர்ல இருக்கு காவிரி நீர்ல மாட்டிக்கிடுச்சு ஆம்பூர் பக்கம் காவிரி காவேரி தண்ணிய எப்படி வரும்

என்ன முடியாது முடியாதா முடியாது நல்லா பாத்து சொல்லுங்க நல்லா தான் பார்த்து சொல்றேன் முடியாது பயமே இல்லையா நான் யாருக்கும் பயப்பட மாட்டேங்க டே முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஐயோ எந்த நம்பர் சொல்லுங்க பயப்படுறீங்க

இதிலே மொத்த பணத்தையும் ஒரு பக்கமா அடிச்சு வச்சிருக்கா நோட்டு ஒரு பக்கம் அடிச்சிருந்தா அது செல்லாது யார் ரெண்டு பக்கம் அடிச்சிருக்கணும் ஐயோ மறுபடியும் தமிழ்ல தகராறு பண்றாங்க ஒரு பக்கமா நோட்டு அடிக்கி வச்சிருக்கேன்னு சொல்றதுக்கு அடிச்சு வச்சிருக்கேன்னு சொல்றோம் அப்படியே சரி விடுங்க இந்த மாதிரி போட்டி ஒண்ணுதானா இல்ல மொத்த ரெண்டு சரி ஒண்ணு எனக்கு வந்துருச்சு ஒண்ணு உங்களுக்கு ஏவலை இல்ல அடிக்கிறீங்க அப்புறம் வேற ஒரு பாட்டி இருந்தா சொல்லுங்க உளுந்தூர் பெற்ற பக்கமே காவேரி கொண்டு வந்து சூப்பர் எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு லீவு வேணும் ரெண்டு நாளைக்கு லீவா லீவ் எடுத்துட்டு போய் அப்படியே என்ன போற கிழக்கு பூதேவி எதுக்கு லீவு உங்க அம்மாவை பார்க்கணும் என்னது எங்க அம்மாவை பார்க்க போறியா எங்க அம்மாவை பார்க்க நீ யாரா நீ யார் நீ ஒரு காம கொடூரன் அஞ்சரைக்கு உள்ள வண்டி ஏங்கிட்டே செக்ஸ் புத்தகம் கிட்ட வந்தானடா நீ டேய் எங்க அம்மாவை எந்த கண்ணொட்டத்தோட பாக்க போறேன்னு எனக்கு தெரியாது நினைச்சியா டேய் நீ யார எங்க அம்மா பாக்க நீ யார் who are you உன்னை பெத்த அப்பண்டா அப்பனா பு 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 நீ யானக்க அப்ப ஒரு நேஷல் லீடர் இருக்க அப்பேன் சொல்றதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு டேய் என்ன ஒரு இங்கிலீஷ் கான்வென்ல சேர்த்திருந்தினா இன்னைக்கு வாழ்க்கை எங்கெங்கயோ போயிருக்குடா

ஒரு அவளை தாய் என் தாயடா என் தாய் அவளை நீ என்ன பண்ண என்ன பண்ண சிவனேன்னு வீட்டு வேலை பார்த்துக்கிட்டே எங்க அம்மாவ ரிக்ஷா வண்டியில கரைச்சிட்டு போய் டூரிங் டாய்ஸ் பார்க்க வச்சு ரேப் பண்ணிருக்க அந்த ரேப்புக்கு பிறந்தவன் தானடா நானு ஏ வாயால உன்னை எப்படி அப்பாடு கூப்பிடுவே எப்படி கூப்பிடு ஏ மூஞ்சில முடிக்காரா ஏ மூஞ்சில ஏண்டா அறிகிற போனா போகுது பெத்த பிள்ளை பார்த்தா வாடாங்கற ஓடாங்கற என்னடா நெத்திட்டு இருக்கே மீசிய பிடிச்ச மூதுரே கசாப்பு கடையில வேலை இல்ல வேல வெட்டி கொண்டு போடுவான் ஈரကြီး ஏய் என்னடா லீவு குடுக்குறது நானே எடுத்துறேன்டா அஞ்சு நாளைக்கு கிழிவு ஒரு 5 நாளைக்கு கிழிவு போடா கைப்பிராமல்ல போடா சொல்ல போடா போடா பெரியோர்களே தாய்மார்களே இங்கே கூடியிருக்கின்ற சான்றோர்களே தமையோர்களே உங்களுக்கெல்லாம் ஒரு முக்கிய அறிவிப்பு கலப்படம் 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 எங்கும் கலப்படம் எதிலும் கலப்படம் பாலுக்கும் தண்ணிக்கும் கலப்படம் எண்ணெய்க்கும் எண்ணெய்க்கும் கலப்படம் கல்லுக்கும் நெல்லுக்கும் கலப்படம் மாவுக்கும் மண்ணுக்கும் கலப்படம் இப்படி எங்கு பார்த்தாலும் கலப்படம் இந்த கலப்படத்தை நிறுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பல இடங்களில் பல போராட்டங்கள் நடத்தி வந்தேன் ஆனால் இந்த போராட்டத்தை கண்டு ஆளுங்கட்சிக்காரர்கள் மசியவில்லை இன்று நான் மசிய வைப்பேன் இதே இடத்திலே தீக்குளிப்பேன் சாவே நான் செத்த பின்பாவது நீ வரப்போற வருங்கால சமுதாயத்தினர் கலப்படம் இல்லாத உணவை தின்று நீண்ட ஆயில் வாழ வேண்டும் என் கட்சியை வளர்க்க வேண்டும் என்னை பற்றி புகழாரம் பாட வேண்டும் இதுதான் எனது ஆசை எங்கே கேள் எங்க கே தீயணைப்பு நிலையத்துக்கு முன்னாடி வந்து தீ குடிக்கிறாங்களே நாம ஒரு வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சா அதை நாம போய் அணைக்கலாம் தனிப்பட்ட ஒருவன் கொள்கைக்காக தீப்பிடிச்சு எரிஞ்சா அதை நாம போய் அணைக்கக்கூடாது ஏன்னா அதுக்கு சட்டம் இடம் கொடுக்காது என்ன முடியாதி தீப்பட்டி எப்படி காப்பாத்த வந்தபடி கூட்டி போயிட்டாங்க கூட வந்தவனும் குழி தொண்ட ரெடியா இருக்கா கொடுத்த வேண்டியா கொடுத்த போறேன் கொடுத்த போறேன் நான் சாக போய்கிறேன் நான் கொடுத்திக்குள்ள போய்கிறேன் என்ன தலைவா எரியாமே நிக்கிற

அவ நீ வேலை பார்த்தா அவசரப்படாத நான் சாதரவை பத்தி எல்லாம் கவலை பண்ணப்போ